வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில யோகி ஆதித்யநாத்தை போட்டு பொளந்த ஸ்டோரியை தாங்க நம்ம பார்க்க போறோம். ஒரு பக்கம் மக்கள், இன்னொரு பக்கம் பத்திரிகையாளர்கள் வச்சு செஞ்சிருக்கிறாங்க. இந்த பத்திரிகையாளர் இருக்காங்கல்ல, கோடி மீடியாக்கள் அதிகமா இருக்கிற வட இந்தியாவிலேயே நேர்மையாக மக்களுக்கான ஜனநாயக அரசியலை பேசுகிற பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள். யோகி ஆதித்யநாத்தை மேடையில உட்கார வச்சுட்டு கீழே நின்னு சலம்பாடி இருக்கிறாங்க ஒரு லேடி, ஒரு பத்திரிகையாளர். பிரிச்சு விட்டுருக்குறாங்க. அவங்க நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன தெரியுமா கேட்டாங்க? இந்தியான்ற நாடு அரசியல் சாசன சட்டப்படி எங்குது? அதானங்க உண்மை. இங்க சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு ஏன் சொல்றோம்? ஏன்னா சட்டம் தான் இங்க தலைமை ஏத்து நடத்த முடியும். இங்க பாஜக காஜக எல்லாம் ஓரமாத்தான் நிக்கணும். சட்டம் தான் இங்க ஆட்சி செய்யும் இல்லையா? அதை உடைச்சு நீர்த்து போக செய்யறதா முழு வேலையா இறங்கி செய்துங்க இந்த பாஜக கும்பல். அந்த அம்மா கேக்குறாங்க, சட்டத்தின் ஆட்சிங்க இந்தியால. இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மிஸ்டர் yogi adityanath இருந்தால் முன்னாடி மேடையிலே உட்கார்ந்துருக்காரு. இந்தியா ஒரு ஜனநாயக குடியரசு. இந்தியா ஜனநாயக நாடு தானேங்க, மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு. அதுலயே அண்டர்லைன் பண்ணும். இங்க இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை தான், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டங்கள் தான். அதனால நீங்க அதெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது. உங்க சர்டிபிகேட்ல என் சர்டிபிகேட்ல என்ன இருக்கு? இந்தியன் தானே இருக்கு. அப்புறம் என்ன மற்ற மதத்தவர்களை எல்லாம் நீங்க ரெண்டாம் பட்சம் பாக்குற பார்வை. நம்ம கடைசியா ஒரு வார்த்தை கேட்டாங்க பாருங்க, இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிக்கப்பட்ட போது பாகிஸ்தான் மதச்சார்ந்த ஒரு நாடாக தங்களை வரித்துக்கிட்டுச்சு. ஆனா இந்தியா மதச்சார்பற்ற ஜனநாயக நாடாக தங்களை வரிச்சுட்டாங்க. சட்ட ரீதியான நாடாக தங்களை அறிமுகப்படுத்தினாங்க, பிரகடனப்படுத்தினாங்க. இந்த வித்தியாசத்தை யோகி புரிஞ்சுக்கணும். அதனால புல்டோசரை தூக்கிட்டு வந்து இங்க ஆட்டுறதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு நெத்திக்கு நேரம் நின்னு அடிச்சு ஆடி இருக்காங்க அந்த அம்மா. பாருங்களேன்.
ये देश कॉन्स्टिट्यूशन से चलेगा और तो जाहिर है कि हम अपने लोकतंत्र पे भी फख्र करते हैं और वो लोकतंत्र जिस पिलर पे टिका हुआ है, खंबे पर, वो सेकुलरिज्म है। तो क्या आप उस सेकुलरिज्म पे और इस राष्ट्र को बढ़ाने में आप नहीं समझते कि हिंदू, मुस्लिम, सिख, ईसाई सबको आगे बढ़ाना चाहिए? आप बीच में बात करते करते कहते हैं हाँ इसका नाम बदल दूंगा, बड़े फख्र के साथ कहते हैं। आप ये क्यों नहीं कहते कि हम इसका कोई हिंदुस्तानी नाम, जब हिंदुस्तानी है तो हम सब हिंदुस्तानी हैं, आप भी और मैं भी। ना आपको सर्टिफिकेट की जरूरत है और ना मुझे सर्टिफिकेट की जरूरत है, क्योंकि योगी जी वो मुसलमान जो हिंदुस्तान में रुके बंटवारे के बाद 1947 के बाद, वो डेमोक्रेटिक सेटअप में रहना चाहते थे, वो नहीं रहना चाहते थे इस्लामी सेटअप में, और उन्हें अपने अपने राष्ट्रवादी होने पर बहुत गर्व है। और हमें किसी से सर्टिफिकेट की क्या जरूरत है? हम तो रुके अपने इस डेमोक्रेटिक सेटअप में और हम चाहते हैं कि हिंदुस्तान आगे बढ़े, हमारा भारत आगे बढ़े, तो उसमें बांट के तो आप भारत को पीछे ले जाना चाहते हैं।
இதுக்கு இடையில இஸ்லாமியர்களுடைய வீடுகளை எல்லாம் புல்டோசர் வச்சு இடிச்சிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், உத்தரப்பிரதேசம் தான் முதல் இடத்துல இருக்கு. புல்டோசர் ஆட்சி நடத்துற முதல் இடம். அதை அறிமுகப்படுத்தினதே yogi adityanath தான். இந்த ஆதித்யநாத் அறிமுகப்படுத்தின புல்டோசர் ஆட்சியில இஸ்லாமியர்கள் வீடுகளை, கடைகளை, பொது இடங்களை, மசூதிகளை எல்லாத்தையும் இடிச்சாங்க. ரெண்டாவது, என்கவுண்டர்ல ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய தலைவர்களை சுட்டுக் கொண்டாங்க. ஏன் இஸ்லாமிய தலைவர்களை கொல்லணும்? கேட்கறதுக்கு நாதி இருக்க கூடாது. தலைமை பண்போடு ஒருத்த வந்து நின்னு கேட்டாதானே மக்கள் அவங்க பின்னாடி தரலுவாங்க. அப்படி யாரும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இஸ்லாமிய தலைவர்களை எல்லாம் ஏதாவது ஒரு போலி குற்றஞ்சாட்டி என்கவுண்டர்ல போட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் அங்க இருக்கிற இந்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இஸ்லாமியர்கள் வீடுகள் இடிக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கூடுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய வரவேற்கத்தக்க ஒன்றா நான் பாக்குறேன். ஒரு பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, என்னங்க நடக்குது அப்படின்னு. இஸ்லாமியர்கள் அங்க துன்பத்துல இருக்காங்க, அவங்க வீடுகள் இடிக்கப்படுது, சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, கரண்ட் இல்ல, அவங்க ரோட்ல இருக்கிறாங்க. எங்க பக்கத்து வீட்டுல இருக்க நல்ல மனுஷங்க அந்த இஸ்லாமியர்கள்லாம், அவங்களை இப்படி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு அந்த அம்மா கொதிக்கிறாங்க. சுனிதா சிங் அந்த அம்மா பேரு, பாருங்களேன்.
तो आपके पड़ोसी मुसलमानों के मकान टूट रहे हैं, कैसा लग रहा है आपको?
बहुत बुरा लग रहा है, बहुत बुरा दुख हो रहा है।
दुख हो रहा है, दुख हो रहा है, दुख हो रहा है।
हमारे घर में खाना नहीं बन रहा उनके बेचारों के पीछे। हम उनका सहयोग दे रहे, वो हमका सहयोग दे रहे थे। 15 दिन से लाइट वाइट, मोबाइल का चार्जर वो खुद खुद करके हमको देते हैं। बहुत अच्छे इंसान थे वो लोग, कोई आतंकवाद नहीं थे। जो कहा सरकार आतंकवाद है जो आज पब्लिक को बेघर कर रही है।
பாத்தீங்கல்ல? அப்போ இஸ்லாமியர்களை துன்புறுத்தி இந்துக்களை ஒருங்கிணைக்கலாம் அப்படின்னு கனவு கண்ட யோகிக்கு இடியை இறக்கி இருக்கிறார்கள் உத்தரப்பிரதேச மக்கள். நீ இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் பிரிச்சு எங்களை எல்லாம் தனித்தனியாக்கி நாமெல்லாம் இந்துக்கள் அப்படின்னு ஒருங்கிணைக்க நினைச்சா அந்த கனவுல மண்ணள்ளி போடுவோம். அதான் இவங்களுக்கு வேலை. அப்ப என்ன சொல்றாங்க, ஒரு கரண்ட் கூட இல்லைங்க, ஒரு சார்ஜ் கூட அவங்க போட முடியாம தவிச்சு போய் கிடக்குறாங்க எல்லாரும். எங்க பக்கத்து வீட்டுல, எய்த்த வீட்டுல இருக்கிற என்னுடைய நண்பர்கள் அவங்களாம் அவ்வளவு துயரத்துல இருக்கிறாங்க, அவங்கள கஷ்டத்துல இருக்கிறாங்க. அவங்களை எப்படி நாங்க பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம்? அப்ப யோகி போன்ற மந்திரிங்க எல்லாம் ஒழுங்கா இருங்க, ஆட்சி பண்ணுங்க. அப்படியெல்லாம் நாங்க வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்க முடியாது. நீங்க அவங்க வீட்டை இடிச்சு தள்ளிட்டு போவீங்க, நாங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா அப்படின்னு புடிச்சு பொழந்திருக்காங்க. எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, யோகிய மூஞ்சிக்கு நேரா நிக்க வச்சு ஒரு லேடி, ஒரு பெண் பத்திரிகையாளர் பொளந்து விட்டுருக்குறாங்க. இது ஜனநாயக நாடு, இது சட்ட ரீதியாக ஆட்சி செய்யக்கூடிய நாடு, இந்த நாடு மதச்சார்பற்ற குடியரசு நாடு, இங்க ஆட்ட ஆடாத அப்படின்னு நெத்திக்கு நேரா ஒரு அம்மா எச்சரிக்கிறாங்க யோகிய. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் எங்கள் நண்பர்கள், நாங்க அவங்களுக்காக களத்துல நிப்போம். என்ன தைரியத்துல நீ வீடு அடிச்சிட்டு இருக்க, எத்தனை நாளைக்கு நாங்க பாத்துட்டு இருப்போம், இவங்கெல்லாம் பாவம் அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எங்க போறதுன்னு தெரியாம அவ்வளவு துயரத்துல இருக்கிறாங்க அப்படின்னு மொத்த இந்துக்களும், அதுவும் குறிப்பா இந்து சகோதரிகள். ஏன் சகோதரிகள் அப்படின்னு அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, பெண்கள் அரசியலாக இருந்தார்கள் என்றால், நேர்மையின் பக்கம் நின்றார்கள் என்றால் அதிகாரம் அடிபணிஞ்சாகணும்.
இங்க சுனிதா சிங் மாதிரியான பெண்கள் களத்துக்கு வந்து எல்லா மதத்தவரும் என் சொந்தக்காரன் தாண்டா, நீ யாரு அப்படின்னு கேள்வி எழுப்புனா, யோகி போன்ற சர்வாதிகாரிகள், திமிர் பிடித்த ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சியாளர்கள்லாம் கப்சுப்புன்னு வாயை அடக்கிட்டு ஓடி போவாங்க. இதுதான் இந்த நாட்டுல நடக்கும். அப்போ அதிகாரத்துக்கு எதிராக மதங்களையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நட்புறவுல நம்ம நிக்கணும் அப்படின்றதுதான் இந்த சுனிதா சிங் போன்றவர்கள் நமக்கு உணர்த்துற மெசேஜ்.